Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இவங்க திராவிட மாடல் அப்படின்ற பேர்ல ஒரு பட்ஜெட்டை வெளியிட்டு கொண்டு விளம்பர மாடலாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு எங்க தலைவர் நேற்று நேருக்கு நேரா ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. இது மக்களை மறந்த விளம்பர மாடலுடைய பட்ஜெட் அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்றைக்கு ஊருக்கெல்லாம் திட்டத்தை தீட்டுற திட்டத்தை தீட்டுறேன்னு பட்ஜெட்ல நாலு வருஷமா சொல்லிட்டு ஒரு திட்டம் கூட மக்களை போய் சென்றடையவில்லை.
அப்ப இந்த பட்ஜெட் வேஸ்ட்னு சொல்றீங்களா?
இது ஒரு விளம்பர மாடல்.
அப்ப இந்த நான்காண்டு காலம் திமுக ஒண்ணுமே செய்யல மக்களுக்குன்னு சொல்றீங்களா?
மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, இவ்வளவு தவறுகள் நடக்குது அப்படின்னு மக்களுக்கு தெரியும், மக்கள் ஏன் அவங்க பின்னாடி போகணும்?
எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்தை முடக்கணும், குரலை நெரிக்கணும், ஜனநாயகத்திற்கு மாறாக குரலை ஒடுக்கக்கூடிய வேலையில திமுக இறங்கி.
ஒரே தலைவன் அவன் தான் தலைவன் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கெல்லாம் பயப்படுமா tvk? இவ்வளோ மாவட்ட செயலாளர்கள் போட்டாச்சு, கட்சியில வந்து வெளியே தெரிகிற மாதிரி யாருமே இல்லையே, அந்த கட்சியில நீங்க வெளியே பேர் சொல்ற மாதிரி யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
இந்த திராவிட மாடல் கிடையாது, விளம்பர மாடல். இது திராவிட மாடல் கிடையாது, பாயச மாடல். இது திராவிட மாடல் கிடையாது, நாடக மாடல். இவர்களுடைய முதலாளி வந்து பாசிச மாடல் அப்படின்னு நம்ம மிக தெளிவா சொல்லுவோம்.
பாசிசம் பாயாசம் சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து பாஜகவோட தொடர்பு வச்சுட்டு இருக்காரு, கள்ள தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்துட்டு சில தலைவர்கள் சொன்னதை நீங்களே பார்த்திருப்பீங்க.
எப்படி எப்படி சொல்றீங்க நீங்க?
ஏன் இன்னும் பிரஸ் மீட் கொடுக்கவே இல்லை விஜய் அவர்கள்?
உங்களுடைய எதிர்பார்ப்பு எனக்கு புரியுது. தலைவர் நிச்சயம் பிரஸ் மீட் கொடுப்பாரு, கொடுக்காம இருக்க போறது கிடையாது. ஆனா
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் டிவிகேவின் மாநில செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ எங்க பார்த்தாலும் டிவிகேவை பத்தி சில விஷயங்கள் பரபரப்பா பேசப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. நேற்று பட்ஜெட் பட்ஜெட் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுல வந்து மக்கள் மறந்த திமுகவின் பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு tvk தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல பார்த்தா வந்து பட்டியலிட்டிருக்கிறாரு ஒவ்வொரு இடத்தையும், குறிப்பாக பரந்தூர் விமான நிலையத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ கல்லூரிகள், தொழிற்சாலைகள், நிறைய விஷயங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. எதுக்கு அதை எடுத்து சொல்லணும், என்ன காரணம்?
திமுக கடந்த நாலு வருஷமா நாலரை வருஷமா ஆட்சியில் இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க. ஒவ்வொரு ஆண்டுமே மக்களுக்கு இந்த திட்டங்களை செய்யறோம், இந்த திட்டங்களை கொண்டு வரோம், இதை செய்ய போறோம் அப்படின்னு பட்ஜெட்ல கொடுக்குறாங்களே தவிர்த்து அதை ஒழுங்கா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்களா, அந்த விஷயங்களை செஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, மக்களை மறந்த திமுகவுடைய பட்ஜெட், இவங்க திராவிட மாடல் அப்படின்ற பேர்ல ஒரு பட்ஜெட்டை வெளியிட்டு கொண்டு விளம்பர மாடலாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு எங்க தலைவர் நேற்று நேருக்கு நேரா ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. இதனால இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, திமுகன்னு சொல்ல மாட்டாரு, பாஜகன்னு சொல்ல மாட்டாரு, நேருக்கு நேராக வந்து அவர் வந்து எதிர்க்க மாட்டாரு அப்படின்னு. இன்றைக்கு உங்களுடைய திராவிட மாடலை விளம்பர மாடல் அப்படின்னு நேருக்கு நேராக மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய முதலாளி பாஜக என்ற பாசிச மாடல் அப்படின்றத மிக தெளிவான இந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சீரிய முறையில உங்களை எதிர்க்கிறதுக்கு நாங்கள் தயாராயிட்டோம். நாங்க மட்டும் இல்லை, மக்களும் தயாராயிட்டாங்க. அதனாலதான் நம்ம சொல்றோம், இது மக்களை மறந்த திமுகவுடைய பட்ஜெட். ஏன்னா தேர்தல் காலகட்டத்துல நீங்க தேர்தல் அறிக்கையில என்னென்ன திட்டங்கள்லாம் செய்யறேன்னு சொன்னீங்களோ அதையே இன்னும் நீங்க செஞ்சு முடிக்கல. நான்கு ஆண்டு கால பட்ஜெட்டுல எத்தனையோ திட்டங்களை கொண்டு வரேன்னு சொன்னீங்க, ஒண்ணுமே நடக்கல. சோறு சாப்பிடணும்னா சோறுன்னு சொல்லிட்டா பசி அடங்கிடாது, அவங்க அந்த சோறை கொடுத்தாதான் பசி அடங்கும். அந்த மாதிரி தான் பட்ஜெட் பேப்பர்ல நீங்க திட்டங்களை கொடுத்துட்டீங்கன்னா வந்து மக்கள் வாழ்க்கை செழிச்சிடாது. நீங்க அந்த திட்டங்களை சரியாக செஞ்சு அதை மக்கள்கிட்ட போய் சேருதா அப்படின்றத வரைக்கும் நீங்க வந்து வாட்ச் பண்ணி கடைநிலை மக்கள் வரைக்கும் அது போய் சேரணும். அப்பதான் மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். அது இங்க நடக்கல அப்படின்றப்போ இது மக்களை மறந்த விளம்பரம் மாடலுடைய பட்ஜெட் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
சரி, பட்ஜெட் பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. ஸோ அதில் இருக்கிற தவறுகளை சுட்டி காமிச்சிருக்கிறாரு. அது எல்லா எதிர்கட்சி தலைவரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்பதான் பத்தொன்பது மாவட்ட செயலாளர் போட்டிருக்கிறாங்க, இன்னும் அஞ்சு போடவே இல்லை. இவ்வளோ தாமதமாக போய்கிட்டு இருக்கு டிவிக்கோட வேலைகள் எல்லாம், உள்கட்டமைப்பு சரியாகவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கருத்து கணிப்பாளர்கள் அவங்களோட கருத்தை முன்வைக்கிறாங்க. அதற்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இவங்கெல்லாம் கருத்து கணிப்பாளர்கள் கிடையாது, கருத்து திணிப்பாளர்கள். தொண்ணூத்தி ஏழு மாவட்ட செயலாளர்கள் ஏற்கனவே நம்ம அறிவிச்சாச்சு. இன்னொரு பத்தொன்பது மாவட்ட செயலாளர்கள் நம்ம இப்போ அறிவிச்சிருக்கிறோம். ரிமைனிங் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நம்ம அறிவிக்க போறோம். அவர்கள் வந்து பூத் லெவல்ல, வார்டு லெவல்ல கிளைக்கழக நிர்வாகிகள் வரைக்கும் நியமனம் செய்து அந்த பட்டியலை தயார் செய்து தலைமை அலுவலகத்துல கொடுத்து அதற்கு பிறகு அந்த மாவட்ட செயலாளர் நியமிக்கப்படுறாங்க. வார்டு லெவல்ல நம்ம வந்து நம்மளுடைய நிர்வாகிகளை நியமிச்சுக்கிட்டு இருக்கோம். பூத் ஏஜென்ட் லெவல்ல ஒவ்வொரு வார்டுலையும் நம்ம பூத்து போட்டு ஒவ்வொரு பூத்கள்லையுமே நம்மளோட நிர்வாகிகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க சொல்லக்கூடிய கட்டமைப்புன்னு சொல்றீங்களா, அதை தான் எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு. விரைவில் பூத் கமிட்டி மாநாடு ஒன்று நடத்த போறோம். அது நடத்தும் போது பாருங்க, எங்களுடைய நான் எங்களுடைய சக்தி என்னன்னு தெரியும், நாங்க யாருன்றதை காட்டுறோம்னு எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்சிகளை விட மிக பெரிய அளவுல வார்டு அளவுல செயல்படக்கூடிய நிர்வாகிகள், பூத் அளவுல செயல்படக்கூடிய நிர்வாகிகள் எங்களுடைய கட்சியை நியமிச்சு இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இந்த இரண்டு கட்சிகளை தாண்டி ஒரு மாபெரும் சக்தியாக வரப்போகுது அப்படின்றதுனாலதான் நாங்கள் அதை மிக தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கோம். கட்டமைப்பு மிக வலிமையா இருக்கு. ஆனா அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லி சில பேர் சில பேர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு கருத்து திணிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது கருத்து கணிப்பெல்லாம் கிடையாது.
ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க, மாபெரும் மூன்றாவது சக்தி vijay தான் அப்படின்னு சொல்ல.
மாபெரும் முதன்மை சக்தி, மூன்றாவது சக்தி கிடையாது.
ஓகே, முதன்மை சக்தி அது அது எல்லாருக்குமே அவங்க காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு மாதிரி நம்ம தலைவர் நம்மளுக்கு பெஸ்ட் அப்படின்னு தான் போவோம். சரி, முதன்மை சக்தியாகவே இருக்கட்டுமே. ஏ பார்த்தா வந்து காலம் காலமா இருப்பது அதிமுக, திமுக, அதுக்கப்புறம் தான் எந்த கட்சியா இருந்தாலும் முன் வைப்பாங்க. ஸோ இப்போ வந்து மூன்றாவது இடத்தில் tvk அப்படின்னு சொல்றீங்க. எத்தனை காலமாக இன்னும் நிறைய கட்சிகள் இருக்குல்ல, பிஜேபி இருக்கு, டாக்டர் டாக்டர் அவர்கள் இருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கிறாங்க, அவங்களும் தானே முன் வந்து நிற்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்வீங்க?
காலாகாலமா இருக்கின்றதுனால நம்ம ஊழலை அப்படியே விட்டுற முடியுமா?
ம்
காலாகாலமா இருக்கின்றதுனால மதவாத அரசியலை விட்டுற முடியுமா? காலாகாலமா இருக்கின்றதுனால சாதியவாத அரசியலை விட்டுற முடியுமா? காலாகாலமா இருக்கின்றத மது போதை புழக்கத்தை விட்டுற முடியுமா? காலாகாலமா இருக்கின்றதுனால பெண் அடிமைத்தனத்தை விட்டுற முடியுமா? பா காலாகாலமா இருக்கின்றதுனால நம்ம வந்து பெண்களுக்கு எதிரான பாதுகாப்பு குறைவான சம்பவங்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை நம்ம அப்படியே விட்டுற முடியுமா? இது எல்லாத்தையும் மாத்தி தானே ஆகணும். இதை மாற்றக்கூடிய சூழல்ல காலாகாலமாக இந்த கட்சிகள் எதையுமே செய்யல, மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்றதுனாலதான் மக்கள் வேற வழி இல்லாம இவங்களை தாண்டி வேற யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லாம ஓட்டு போட்டாகணுன்ற கட்டாயத்துக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க.
சரி, இவ்வளோ தவறுகள் நடக்குது அப்படின்னு மக்களுக்கு தெரியும், மக்கள் ஏன் அவங்க பின்னாடி போகணும்?
அதுதான் சொல்றேனே, இங்க வேற பெரிய கட்சிகள் எதுவும் கிடையாது ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு. இந்த ரெண்டு கட்சிகள் தான் இருக்கு.
நோட்டான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல.
நோட்டாவுல ஓட்டு போட்டா வந்து என்ன விதமான மக்களுக்கு நன்மை ஏற்படும் சொல்லுங்க. மக்களுக்கு நன்மை ஏற்படும்னா யாராவது ஒரு ஆட்சியாளர் இருக்கணும். சரி, இரண்டு பக்கமும் பாக்குறாங்க, ஒரு ஆண்டு இவங்களுக்கும் ஒரு ஆண்டு இவங்களுக்கும் மாத்தி மாத்தி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திற்கு பிறகு, அதே போல ஐயா கலைஞர் அவர்களுக்கு பிறகு, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு மிகப்பெரிய ஆளுமையாக மக்கள் சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து இங்க போராடக்கூடிய தலைவர்கள்லாம் யாருமே இங்க வளரல. அப்படிப்பட்ட ஆளுமைகள் இங்க யாருமே கிடையாது. அப்போ மக்கள் வந்து வேற வழி இல்லாம இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகாக ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக எங்களுடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்ன்றது மக்கள் ஏற்கிறாங்க. அதனால நாங்க மிக தெளிவா சொல்றோம், முதன்மை சக்தியாக இருக்கோம். காலாகாலமாக இருந்தாலுமே நீங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எப்படி ஊழலுக்காகவே இந்த திமுக ஆட்சி கலைக்கப்பட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி நடைபெற்றதோ, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை இந்த திமுகவால ஆட்சியிலேயே அமர முடியலையோ, அந்த ஊழல் இன்றைக்கும் இதே திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆயிரம் கோடி டாஸ்மாக்ல ஊழல் பண்ணி இன்றைக்கு வந்து இடி வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை நீங்க இன்னும் வச்சிருக்கீங்க. ஏற்கனவே ஒரு ஊழல் கேஸ்ல சிறைக்கு சென்று வந்த அமைச்சரை சிறையில் இருக்கும் போது கூட நீங்க அமைச்சராகவே தான் வச்சுக்கிட்டு இருந்தீங்க, இலாக்கா இல்லாத அமைச்சரா வச்சுக்கிட்டு இருந்தீங்க. இன்றைக்கு இலாக்கா கொடுத்திருக்கிறீங்க. மீண்டும் இடி வந்து ஒரு அறிக்கையை வெளியிடுது, ஆயிரம் கோடி மதுபான ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிடுது. ஏன் அப்பா பேசவே இல்லை? அப்பா வந்து மாணவர்களை படிக்க தான் வைக்க மாட்டாரு, தெரு தெருவா சாராய கடை திறந்து குடிக்க வைக்கிறாரு. அது ஒரு பக்கம் நம்ம கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கோம், அதுக்கும் பதில் இல்லை. அப்படி மக்களுடைய வாழ்க்கையை அழிக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தா, அப்படி அழியக்கூடிய மக்கள் கிட்ட இருந்து பாட்டலுக்கு பத்து ரூபால இருந்து முப்பது ரூபா வரைக்கும் வாங்கி இப்படி ஒரு ஊழலை நடத்தி அதுலயும் சம்பாதிக்கிறீங்களே, ஏன் இதை பத்திலாம் பேச மாட்டேங்கிறாரு? ஏன் இதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டுறாரு? அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல மக்கள் வேற வழி இல்லாம ஓட்டு போட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க.
இந்த ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் இந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து விலக்கும். இந்த அரசியல் பண்ணையார்களை, அரசியல் வியாபாரிகளை அரசியலிலிருந்தே மக்கள் விலக்கி வைப்பார்.
சரி, கண்டிப்பா. ஸோ இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா வந்து இவ்வளோ மாவட்ட செயலாளர்கள் போட்டாச்சு, கட்சியில வந்து வெளியே தெரிகிற மாதிரி யாருமே இல்லையே, அந்த கட்சியில நீங்க வெளியே பேர் சொல்ற மாதிரி யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
கட்சியில வெளியில தெரிகிற மாதிரி ஆளே இல்லை அப்படின்லாம் நீங்க சொல்லவே முடியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் யாரு, அவங்க என்ன பணி செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு மக்கள் பணி செஞ்சிருக்காங்கன்னு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே விலையில்லா விருந்தகம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு தினசரி காலையில நூறு பேருக்கும் மதியம் நூறு பேருக்கும் அந்தந்த மாவட்டங்களை சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொட்டி பால் முட்டை திட்டம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு பல்லாண்டு வருஷங்களாக வார வாரம் ஊட்டச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, ஏழை எளிய மாணவர்களுக்கு ரொட்டி பால் முட்டை திட்டம் கொடுத்துருக்காங்க. இரவு நாள பயிலகங்கள் தொடங்கி இருக்கிறாங்க. கண்தான செயலி, ரத்த தான செயலி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இத்தனை திட்டங்களை இந்த மாவட்ட செயலாளர்கள் தான் இத்தனை வருஷமா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மாவட்ட செயலாளர்களை நல்லா தெரியும். ஏன்னா இதெல்லாம் ஊடகங்கள் பேசாது. ஊடகங்கள் இதெல்லாம் பேசவே பேசாது. ஆயிரம் கோடி மதுபான ஊழலையும் பேசாது, எங்கள் தலைவர் கொடுத்திருக்க அறிக்கையை பத்தியும் பேசாது. செய்திகளா வெளியிடுமே தவிர்த்து விவாதத்துக்கு எடுத்துக்கோங்க. ஏன் நீங்க விவாதத்துக்கு வந்து அழைக்கல? நேற்று அவ்வளவு பட்ஜெட் மீட்டிங் நடந்திருக்கு, எங்க தலைவர் இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு, ஏன் தவெக சார்பில் யாரையுமே அழைக்கல? ஏன் தவெகவை பங்கு கொள்ள வைக்கல?
என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பயந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இது எல்லாமே ஆளும் திமுக அரசு பின்னாடி இருந்து செய்யக்கூடிய சதி வேலை. எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்தை முடக்கணும், குரலை நெரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயகத்திற்கு மாறாக குரலை ஒடுக்கக்கூடிய வேலையில திமுக இறங்கி.
சரி, அவங்க குரலை ஒடுக்கக்கூடிய வேலையில முடக்கக்கூடிய வேலையில இறங்கினாலும் ஸோ நீங்க இவ்வளவு சொல்றீங்க மக்கள் எங்க பின்னாடி தான் இருக்காங்க, ஒரே தலைவன் அவன் தான் தலைவன் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கெல்லாம் பயப்படுமா TVK?
நாங்க எங்களுக்கு பயமே கிடையாதுங்க. எங்களுக்கு பயமே கிடையாது. ஏன்னா நாங்க வந்து திமுகவை பார்த்து அச்சப்பட வேண்டிய அவசியமோ, மற்ற கட்சிகளை பார்த்து அச்சப்பட வேண்டிய அவசியமோ, பாஜகவை பார்த்து அச்சப்பட வேண்டிய அவசியமோ டிவி கேக்கு கிடையாது. ஏன்னா எங்க பக்கம் மக்கள் இருக்கிறாங்க. நான் மிக தெளிவா சொல்றேன், ஊரக உள்ளாட்சி தேர்தலில் எங்க தலைவரோட முகத்தை மட்டுமே காட்டி நூத்தி இருபதுக்கும் மேற்பட்டவங்க ஜெயிச்சாங்க. எப்ப ரசிகர் மன்றங்களாக இருக்கும்போது, மக்கள் இயக்கமாக இருக்கும்போது, ரசிகர்களாக இருக்கும்போது சுயேட்சையா போட்டுட்டு ஜெயிச்சோம். அந்த அளவுக்கு மக்கள் பணி செஞ்சுதான் நாங்க இங்க வந்திருக்கோம். நாங்க என்ன மக்கள் வரி பணத்துல வந்து சூறையாடுறதுக்கு வந்திருக்கிறோமா, கொள்ளையடிக்கிறதுக்கு வந்திருக்கோமா, ஊழல் பண்ண வந்திருக்கிறோமா? இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்துல ஒரு அருமையான பாடல் வரி ஒண்ணு வச்சிருப்பார். மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார். ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் இன்றைக்கு சூறையாடி கொண்டிருக்கிறது. இது மக்களுக்கு தெரியாதா? ஆனா நாங்க எங்க சொந்த பணத்துல, எங்க தலைவர் அவருடைய சொந்த பணத்துல இத்தனை ஆண்டு காலமா மக்களுக்கு மக்கள் இயக்கத்தின் வாயிலாக சேவை செஞ்சுட்டு வந்திருக்கிறார். இது மக்களுக்கு நல்லா தெரியும்.
ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையிலன்னு அந்த பாட்டு வரி வரும். இன்றைக்கு ஊருக்கெல்லாம் திட்டத்தை தீட்டுற திட்டத்தை தீட்டுறேன்னு பட்ஜெட்ல நாலு வருஷமா சொல்லிட்டு ஒரு திட்டம் கூட மக்களை போய் சென்றடையவில்லை.
அப்ப இந்த பட்ஜெட் வேஸ்ட்னு சொல்றீங்களா?
அதை நீங்களே சொல்லிடுவீங்க, நான் வேற சொல்லணுமா? அதை தான் நாங்க தெளிவா சொல்றோம். இது ஒரு விளம்பர பட்ஜெட், இது ஒரு விளம்பர மாடல். நீங்க எக்ஸாம்பிளுக்கே நான் சொல்றேங்க, நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பாக தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னீங்க? மின் கட்டணம் வந்து இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை செலுத்துவது வந்து மக்களுக்கு சிரமமா இருக்கு அப்படின்றதுனால ஒரு மாதத்திற்கு ஒரு முறை செலுத்துவதா மாத்திரன்னு சொன்னீங்க. ஏன் செய்யல? ஏன் செய்யல? மக்கள் கேட்பாங்கல்ல. நீங்க வந்து கேஸ் விலையை குறைக்கிறேன், நூறு ரூபாய் மானியம் தரேன்னு சொன்னீங்க, ஏன் கொடுக்கல? மக்கள் கேட்பாங்க. பெட்ரோல் விலையை அஞ்சு ரூபாய் குறைக்கிறேன்னு நீங்க ஏன் இன்னும் அஞ்சு ரூபாய் குறைக்கல? ஏன் இதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க? ஆண்டுதோறும் பள்ளிகளை சீரமைக்கிறதுக்கு, பள்ளியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை முன்னேற்றத்திற்கு, புதிய வகுப்பறைகள் கட்டுறதற்கு, ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் அமைப்பதற்கு பட்ஜெட் ஒதுக்குறீங்க. ஐயா காமராஜர் அவர்கள் பேர்ல ஒதுக்குறீங்க, திரு பேராசிரியர் அன்பழகன் அவர்களுடைய பேர்ல ஒதுக்குறீங்க, உயர்கல்வித்துறைக்கு ஒதுக்குறீங்க, பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்குறீங்க. எத்தனை இடங்கள்ல நீங்க ஸ்மார்ட் போர்டு வச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளிகள்லையும் ஸ்மார்ட் போர்ட்ஸ் இருக்கா? ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் இருக்கா?
இல்லையா?
இருக்குதுன்னா நீங்க வெள்ளை அறிக்கை கொடுங்க, எத்தனை ஸ்கூல்ல வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட சொல்ல வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருக்கு. மக்கள் கேள்விதான் கேட்பாங்க, எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பாங்க, ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. எத்தனை இடங்கள்ல லேப் இருக்கு, எத்தனை இடங்கள்ல விளையாட்டு மைதானங்கள் இருக்கு, எத்தனை இடங்கள் விளையாட்டுக்கு தேவையான உபகரணங்கள் இருக்கு, ஆதாரத்தோட வெளியிடுங்க. நான்கு ஆண்டு காலம் இப்ப முடிச்சிட்டீங்கல்ல, பட்ஜெட் போட்டிருக்கீங்கல்ல, பணம் ஒதுக்கிருக்கீங்களா, அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணிருக்கீங்க சொல்ல முடியுமா உங்களால?
அப்ப இந்த நான்காண்டு காலம் திமுக ஒண்ணுமே செய்யல மக்களுக்கு.
இந்த நான்கு ஆண்டு காலம் மக்களை ஏமாற்றி ஒரு குடும்பம் வாழ்வதற்காக, ஒரு கட்சி வாழ்வதற்காக மக்களுடைய பணம் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திராவிட மாடல் அப்படின்ற பேர் நாங்கள் இன்னும் சொல்ல மாட்டோம். ஏன்னா இந்த விளம்பர மாடல் அப்படின்ற ஒரு ஆட்சியாளர்கள் ஊழல் செய்தே மக்களை ஏமாற்றுறதுனால தான் நாங்கள் ஊழல் மிகுந்த அரசியல் கலாச்சாரம் இங்க இருக்குன்னு சொல்லிட்டு அவர்கள் எதிரியா வச்சிருக்கோம். அரசியல் ரீதியா
திராவிட மாடல் விளம்பர மாடலாக பெயர் மாற்றப்பட்டுள்ளது.
திராவிட மாடல் என்பதே விளம்பர மாடல் தான், பெயர் மாற்றமும் தேவையில்லை, மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் அதை எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம இருக்கிறதுனால இந்த திராவிட மாடல் கிடையாது விளம்பர மாடல், இது திராவிட மாடல் கிடையாது பாயச மாடல், இது திராவிட மாடல் கிடையாது நாடக மாடல், இவர்களுடைய முதலாளி வந்து பாசிச மாடல் அப்படின்னு நம்ம மிக தெளிவா சொல்லிட்டோம்.
ஸோ இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன் இன்னும் ப்ரெஸ் மீட் கொடுக்கவே இல்லை விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுது.
மிகச் சரியாக ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆமா, ம்
பிரஸ் மீட் விஷயத்தை நான் சொல்றேன், உங்களுடைய எதிர்பார்ப்பு எனக்கு புரியுது. தலைவர் நிச்சயம் பிரஸ் மீட் கொடுப்பாரு, கொடுக்காம இருக்க போறது கிடையாது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பிரஸ் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்னது போல அது வந்து மக்களுக்கும் கட்சிகளுக்கும் இடையே தலைவர்களுக்கும் இடையே பாலமாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ம தலைவர் சொல்றத மக்களுக்கும் மக்களுடைய கருத்துக்களை தலைவருக்கும் க கட்சிக்கும் கொண்டு செல்லக்கூடியது ஒரு பிரஸ்ஸோடைய வேலை.
கண்டிப்பா அது ரொம்ப முக்கியமான விஷயம் தானே. மக்களை அடிக்கடி சந்தித்தால் தானே மக்களுக்குள்ள ஒரு ஒரு பாண்டிங் வரும்.
அது முக்கியமான ஒரு விஷயம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, அதை நான் மறுக்கவே இல்லை.
ஆ ஆ
ஆனா மக்களை தொடர்பு கொள்வதற்கு பிரஸ் மட்டும்தான் பாலம் அப்படின்னு கிடையாது.
சரி, எது மூலமா நீங்க மக்களை தொடர்பு?
எங்கள் தலைவர் ஒரு விஷயத்த சொன்னார்னா அது நேரடியா மக்களை போய் சேர்ந்துருது.
ஆ
இன்றைக்கு எங்கள் தலைவர் வந்து விளம்பர மாடல்னு நேற்று சொன்னது ஒட்டுமொத்த இந்தியா அளவுல திரும்பி பார்க்க வச்சிருக்குது.
ஐயா பெரியார் அவர்கள் விஷயத்துல எங்கள் தலைவர் வந்து ஒரு அறிக்கையை கொடுக்கும்போது இந்தியாவே இன்னைக்கு திரும்பி பார்த்து அதை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறது. பாசிச மாடல் பாயாச மாடல்னு சொல்லும்போது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக கட்சியினரும் சரி, இல்ல வந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த விளம்பர மாடல் திமுகவும் சரி, ஏறுகிற மேடையெல்லாம் இந்த பாசிசம் பாயாசத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதான் பாசிசம் பாயாசம் சொல்லிட்டு vijay அவர்கள் வந்து பாஜகவோட தொடர்பு வச்சுட்டு இருக்காரு, கள்ள தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்துட்டு சில தலைவர்கள் சொன்னதை நீங்களே பார்த்திருப்பீங்க.
அப்போ எப்படி எப்படி சொல்றீங்க நீங்க? ஏங்க, பரந்தூர் விமான நிலையம் அமைக்கப்படும் பொழுது இந்த விளம்பர மாடல் திமுக அரசு என்ன சொல்லுச்சு? அது ஒன்றிய அரசோட திட்டம், நாங்க என்ன பண்ண முடியும்? ஆனா ஒன்றிய அரசு என்ன சொல்லுது? எங்களுக்கு இடம் பார்த்து கொடுத்ததே திமுக தான், tamil nadu அரசு தான் எங்களுக்கு இடத்த தேர்வு செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுது. நீங்க வந்து நீர்நிலைகளை அழிக்காத வண்ணம் எப்படி வந்து ஏர்போர்ட் விமான நிலையம் அமைக்கிறது அப்படிங்கிறத வந்து நாங்க ஆய்வுக்குழு அமைக்கிறோம்னு சொல்றீங்க. ஆனா பட்ஜெட்ல என்ன பண்றீங்க? பரந்தூர் விமான நிலையத்தை வந்து எப்படி விரைவாக முடிப்பது அப்படின்னு நீங்க வந்து அதை பத்தி பேசுறீங்க. அப்போ நீங்க சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. ஒன்றிய அரசு திட்டங்கிறீங்க, ஆனா நீங்க தான் இடம் பார்த்து கொடுத்து இவ்வளவு முனைப்போட அந்த ஏர்போர்ட் வருவதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இங்க யாரு வந்து மறைமுக கூட்டணியில் இருக்கிறது? உங்க முதலாளி சொல்லக்கூடியதை இந்த விளம்பர மாடல் செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம மிக தெளிவா சொல்றோம். இதுல எந்த விதமான அச்சமும் கிடையாது. மக்களுக்கே மிக தெளிவா தெரியும். விவசாய நிலங்களை இது போன்ற திட்டங்களுக்கு கையகப்படுத்த மாட்டோம் அப்படின்னு நீங்க அறிவிச்சீங்கல்ல, ஏன் கையகப்படுத்துறீங்க? அங்க போராடுற விவசாயி கிடையாதா? டெல்லியில போராடுற விவசாயியை உங்களுடைய முதலாளி ஒன்றிய பாஜக அவர்கள் ஒடுக்கும் போது தமிழகத்துல போறக்கூடிய போராடக்கூடிய விவசாயிகளை பரந்தூர்ல நீங்க ஒடுக்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அப்போ நாங்க அதனாலதான் சொல்றோம், நீங்க மறைமுக கூட்டணி வச்சிருக்கீங்க, ஒன்றிய பாஜக உங்களுடைய முதலாளி, நீங்க விளம்பர மாடல் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ தொடர்ந்து ஒரு விஷயம் மட்டும், மக்களை சந்திக்கல vijay அவர்கள். இப்போ வந்து ஒய் பிரிவு பாதுகாப்புன்னு கொடுத்தா மக்கள்கிட்ட இருக்கிற நெருக்கமே போயிடும், மக்கள்கிட்ட நெருங்கவே முடியாது. பாதுகாப்புன்னு பார்த்தா ஒரு டிஸ்டன்ஸ்ல தான் போவோம், தள்ளி நின்று தான் பார்க்க முடியும், மக்கள்கிட்ட நெருங்க முடியாது. நீங்களே போய் கூட பக்கத்துல போய் பேச முடியாது. இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு தேவையா?
மக்களை சந்திக்கவே இல்லை அப்படின்றது நான் மறுக்கிறேன். எங்கள் தலைவர் அப்படிதாங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு வேற பாயிண்ட் கிடையாது, கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள மாட்டாங்க.
என்னங்க அப்படிதானங்க சொல்றாங்க மக்கள்.
எங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து அவங்களுக்கு பயம். இன்றைக்கு மாவட்டம் தோறும் எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் எதிர்கொள்ள முடியல. எங்கள் தலைவர் பரந்தூருக்கு போனாரு. பரந்தூருக்கு போகும்போது எத்தனை ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நீங்க கொடுத்தீங்க மக்களை சந்திக்கும் பொழுது? வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதிக்க அழைத்து பார்த்தாரு. தொடர்ந்து வந்து மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு, மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு, மாவட்ட ரீதியிலாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் மக்கள் பிரச்சனையை கேட்டறிகிறாரு, அதற்கெல்லாம் போராட்டம் பண்ண சொல்லி உத்தரவிடுறாரு, அதற்கான போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. மக்கள் பிரச்சனையை எந்தெந்த முறையிலலாம் கையாளணுமோ எங்க தலைவர் கையாண்டுக்கிட்டு தான் இருக்காரு. இவர்கள் அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் வந்து நாடகம் போட்டே பழகிட்டாங்க. இவர்களுடைய ஒரே ஆயுதம் என்ன தெரியுமாங்க? எதிர்கட்சியின் மீது உண்மைக்கு புறம்பான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு பர்சனல் அட்டாக் பண்ணிக்கிட்டு இது போன்ற வேலைகளை மட்டுமே செஞ்சு எப்படி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பண்ணாங்களோ அதே போல எங்களை செய்வதற்கு முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, எதிர்கட்சி அப்படின்னு சொல்லும்போது ஒரு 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 கேள்வி, இந்த கேள்வி எல்லாரும் கேட்பதால் நான் கேட்கிறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு எலெக்ஷன் கூட பார்க்கல, எப்படி அவருங்க எதிர்கட்சி ஆவாங்க? எந்த எலெக்ஷன்லயாவது மக்களை நேர்ல சந்திச்சு எந்த இடத்துலயாவது அவங்க ஏதாவது ஒரு விஷயம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா? எப்படி எதிர்கட்சின்னு சொல்லலாம் அப்படிங்கிற கேள்வி எழும்புது. அது உங்களுக்கும் தெரியும், அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
ஒரு தேர்தலை கூட சந்திக்காத, எந்த எலெக்ஷன்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணாத, வாக்கு சதவீதத்தை நிரூபிக்காத எங்கள் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து முதல்வருடைய பிறந்தநாள் விழா மேடையில ஒட்டுமொத்த கூட்டணி தலைவரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒப்பாரி வச்சு அவர் பாயாசம்னு சொல்லிட்டாரு, சின்ன பசங்க அப்படின்னு பேசுறீங்கன்னா, இன்றைக்கு அமைச்சர் முழுக்கொண்டு தலைவருடைய ரசிகர்கள் இருந்தாங்கன்னா வீட்டுல சோறு போடாதீங்கன்னு பேசுற அளவுக்கு உங்களுடைய தூக்கத்தை கலைச்சிருக்கோம்ல, உங்களுடைய நிம்மதியை கெடுத்திருக்கிறோம்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஆட்சிக்கே வர முடியாதுன்ற அந்த பயத்தை கொடுத்துருக்கிறோம்ல, அதுதான் முக்கியம். அதுதான் எங்களுடைய செல்வாக்கு. தேர்தல் வந்து ஒவ்வொரு ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். எல்லாருக்கும் ஜீரோல இருந்து தான் பர்சன்டேஜ் ஸ்டார்ட் ஆகும். மக்கள் ஜீரோல இருந்து தான் ஓட்டு போடுவாங்க. எடுத்த உடனே உங்களுக்கு வந்து இருபது பர்சன்டேஜ் ஓட்டுலலாம் எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகாது, ஜீரோல தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ தேர்தல் அப்படின்றது அந்தந்த காலகட்டத்தின் சூழ்நிலை கேட்டது. அதை வைத்துக்கொண்டு செல்வாக்கை வந்து மதிப்பிடுவது அப்படின்றது வேற, தேர்தல் அரசியல் வந்து வேற, தேர்தல் அப்படின்றது வேற. மக்கள் செல்வாக்கு அப்படின்றது நிரந்தரமானது. எங்கள் தலைவருடைய செயல்பாடுகளுக்கு மக்களுடைய செல்வாக்குக்காக தான் நீங்க அழுதுகிட்டு இருக்கீங்க மேடம் மேடையா உட்காந்துக்கிட்டு. இதுல இருந்தே தெரிய வேண்டாமா?
ஸோ இதுக்கப்புறம் வந்து வரும் இருபத்தெட்டாம் தேதி பொதுக்குழு கூட்டம், டிவிகேவின் பொது முதல் பொதுக்குழு கூட்டம். இல்லை, என்ன மாதிரியான இதுக்கான வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு? இதுக்கப்புறம் tvk என்ன பண்ண போகுது? ஸோ நிறைய விஷயங்களை தாண்டி ஒரு இடத்துக்கு வந்து நின்னாச்சு. மறுபடியும் சொல்லுகிறேன், இனிமே அரசியல் vijay இல்லாமல் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் tvk என்ன பண்ண போகுது?
வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் வந்து நடைபெறுகிறது. சென்னையில் இருக்கக்கூடிய திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ராமச்சந்திரா கன்வென்ஷன் ஹாலில் நடக்குது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலுமிருந்து பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள்னு சொல்லிட்டு முக்கியமான நபர்களுக்கு இன்டர்னல் மீட்டிங்காக அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இன்விடேஷன் வந்து இமெயில் மூலமாகவும் நேரடியாகவும் அனுப்பப்பட்டு அவர்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது. மிக தெளிவாக அழைப்பு இருப்பவர்களுக்கு மட்டும்தான் உள்ள அனுமதி அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க அந்த நேரத்தில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது ஒரு டிராமா ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வந்து என்ன உள்ள விடலைன்னு சொல்லி அங்கே ஒரு பஞ்சாயத்து பண்ணி அங்கே ஒரு மீடியா வச்சு விளம்பரம் தேடிக்க முயற்சி பண்ணுவாங்க. அதை எப்படியாவது நெகட்டிவாக மாற்றணும்னு முயற்சி பண்ணுவாங்க. அதனால மிக தெளிவாக யார் யாருக்கெல்லாம் அழைப்பு கடிதம் வந்திருக்கிறதோ, யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த ஐடி கார்டு கொடுக்கப்படுதோ அவர்களுக்கு மட்டும்தான் உள்ள அனுமதி. ஏன்னா அது கட்சியுடைய இன்டர்னல் மீட்டிங். அந்த மீட்டிங்ல எங்கள் தலைவர் இங்கு நடக்கக்கூடிய ஆட்சி அவலங்களை பற்றியெல்லாம் பேசுவார். இந்தியாவே அன்றைக்கு திரும்பி பார்க்கும். இதை நீங்க மிக அதிகமாக எதிர்பார்க்கலாம். அதே போல அதுக்கு அடுத்ததாக பூத் கமிட்டிக்காகவே ஒரு மாநாடு நடத்தி பூத் கமிட்டி உறுப்பினர்கள் எல்லாமே அந்த மாநாட்டில் வர சொல்லி மிக பெரிய அளவில் அதை செய்வதற்கான திட்டங்கள் போய் கொண்டிருக்கிறது. அதை முடித்த பிறகு மாவட்ட வாரியாக, தொகுதி வாரியாக எங்கள் தலைவர் நேரடியாக மக்களை சந்திக்க இருக்கிறார்.
மக்களிடம் பேச இருக்கிறாரு. மக்கள் பிரச்சனையை கேட்டறிந்து அதற்கான சொல்யூஷன்ஸ் எல்லாத்தையும் தயார் பண்ணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவர்களை போல விளம்பர அறிவிப்பு கொடுக்காம மக்களுக்கு வேண்டியது என்னவோ அதற்கான அறிவிப்புகளோடு நாங்கள் தேர்தலை சந்திப்போம்.
கண்டிப்பா. ஸோ மாற்றம் வரும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மாற்றத்தை நோக்கி பயணிப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.